ஓகேங்களா, வந்தாச்சு பாருங்கள். ஏஷியன் ஆர்ட் மியூசியம் வாசலில் தான் இருக்கும். உள்ளே போயிடுவோம். டிக்கெட் எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் டிக்கெட் எவ்வளோ ஆச்சுன்றதெல்லாம். போயிடுவோம். பாருங்கள், உள்ளே வந்துட்டோம். டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே போட்டிருக்காங்க. மெம்பர் மெம்பருக்கு வந்து ஃப்ரீ, அடல்ட்டுக்கு வந்து தேர்ட்டி, சீனியருக்கு வந்து twenty seven, college students twenty four, யூத்துக்கு வந்து twenty four, childrens age twelve under twelve கீழே இருக்கவங்க வந்து ஃப்ரீன்னு போட்டிருக்காங்க. ஓகே, நம்ம உள்ளே போக பார்ப்போம். ஜென்ரல் அட்மிஷன் வந்து டுவெண்ட்டி போட்டிருக்காங்க. இப்போ பாருங்கள், ஏஷியன் ஆர்ட் மியூசியம் கரெக்டாக உள்ளே வந்தாச்சு. பேமெண்ட் பண்ணியாச்சு. ஒருத்தருக்கு வந்து டுவெண்ட்டி யூஎஸ்டி ஜென்ரல் அட்மிஷனுக்கு, ஓகேங்களா. இப்போ வந்து நம்மக்கிட்ட இந்த மாதிரி டிக்கெட் தந்துடுறாங்க. டிக்கெட்டில் வந்து இப்போ நம்ம உரிச்சிட்டு பாருங்கள், ஸ்டிக்கர் மாதிரி இருக்கா, அந்த ஸ்டிக்கர் எடுத்துகிட்டு கொடுத்தாங்க, எடுத்து வச்சுக்கலாம். முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இப்போ இது நம்ம கையில் வச்சுக்கலாம். ஏதாவது கேட்டாங்கன்னா அங்கே காட்டிக்கலாம். இல்லைனா உள்ளே ஏதாவது ஸ்கேன் பண்ணி உள்ளே போகிறாங்கன்னா ஸ்கேன் பண்ணி தான் உள்ளே போகணும். அதனால் ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. சரி, உள்ளே போயிடுவோம் வாங்க. ஆன்லைனில் வாங்கினா டிக்கெட்ஸ் இருக்குது. பட் ஆனால் வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சில சமயம் ஃபேக் டிக்கெட்ஸ் கிடைக்கலாம், அதனால் வந்து பெட்டர் நீங்கள் இங்கே பர்ச்சேஸ் பண்ணுறதே பெட்டர்னாங்க. சரி ஓகே, டுவெண்ட்டி யூஎஸ்டி பே பண்ணி வாங்கியாச்சு. உள்ளே போவோம். அது
இவரை பாருங்கள், அப்படியே ஒரு தமிழ் மன்னனாட்டம் இருக்காரா. இவரை நான் ஆல்ரெடி உங்களுக்கு தைவானில் ஒரு மியூசியத்தில் காட்டியிருப்பேன். இவர் பேர் வந்து போதிசத்வ. இவர் வந்து எந்த நாட்டை சேர்ந்தவர்ன்றதை வந்து இங்கே போட்டிருக்காங்க பாருங்க. அப்போ வந்து எல்லாமே நம்ம யுனைடெடாக தான் இருந்திருக்கோம். பாகிஸ்தான்லேருந்து எடுத்துகிட்டு வந்ததாக சொல்லியிருக்காங்க. Gandhara region, ancient region of Gandhara. எவ்வளோ கலைநயத்தோட அழகாக இருக்கார்ல பார்க்குறதுக்கு. இவரையும் பாருங்கள், முகம், அவரோட மூக்கு, கண் எல்லாமே அப்படியே நம்ம ஆள் மாதிரியே இருக்காங்க. இவரும் வந்து பாகிஸ்தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. போதிசத்வ மைத்ரேய அப்படின்னு போட்டிருக்குது. புத்த துறவி. ஸ்துப்பானா என்ன, பகோடானா என்ன, புத்திஸ்ட் டெம்பிளில் எப்படிலாம் என்னென்ன ஸ்டைலில் கட்டுறாங்க, அதுக்கான ரீசன்லாம் என்னன்றதை சைனா, தாய்லாண்டு, மியான்மர் இப்படி ஒவ்வொரு இடத்தாண்ட ஒரு ஒரு ஸ்டைலில் கட்டியிருக்காங்கல்ல, அதை பற்றி வந்து போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், புல்லாங்குழல் வந்து டேமேஜ் ஆகி போச்சு. குழலூதும் கண்ணனுக்கு அவரே தான் கிருஷ்ணர். ஆகா, இங்கே பாருங்க, மரத்துலேயே செஞ்சுருக்காங்க. இது வந்து கல்லில், இது வந்து மெட்டலில். இங்கே வந்து ஃபுல்லாக புத்தராக தான் இருக்கார்.
கோவிலை மினி வெர்ஷனாக காட்டியிருக்காங்க போல் பாருங்கள். மினியேச்சர் டவர்ஸ் நான் சொல்லலை, இந்தோனேஷியா, ஈஸ்ட் ஜாவா. கத்தியெல்லாம் பாருங்கள், பா எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே வளைஞ்சு கிளைஞ்சு இப்படி இருக்குது, முரட்டுத்தனமாக இருக்குது. எப்பா இங்கே பாருங்கள், எண்டில் மட்டும் ஒரு கூர்மையாக கிழிக்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. இங்கேயும் அப்படி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. பா கைப்பிடி மாதிரியே இருக்குது நான் பார்க்குறதுக்குல. ஐயோ ஒன்று ஒன்றும் வேற மாதிரி இருக்குது பாருங்க. கை மாதிரியே பண்ணியிருக்காங்க, புடியவே கை டிசைனில் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, வாயை பொழக்கிற மாதிரி இந்தோனேஷியாவிலேருந்து. எப்பா என்ன இது இப்படி இருக்குது? அவரோட ஹைட்டுக்கு ஒரு கத்தி கையில். இதெல்லாமும் சவுத் ஈஸ்ட் ஏஷியன் தான் மூட்டு போட்டிருக்காங்க பக்கத்தில். இதெல்லாம் ஆட்டு போல் இவங்க செதுக்கி இப்படிலாம் ஆக்கி வச்சுருக்காங்க. ம் எப்பா எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்க. இப்போ ரீசெண்டாக தான் நம்ம தாய்லாந்து போயிட்டு வந்தோம். அந்த இடத்தாண்ட பார்த்த மாதிரியே இருக்கா? ஐயோ கால் சிலம்பு பாருங்க, கை சிலம்பு, காதணி, ஒட்டியானா, நெத்திச்சுட்டி எல்லாமே இருக்குது. ஐயோ வேறு லெவலில் பறவை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு பேர் வந்து பக்ஷி ராஜாவா ஏதோ ஒன்று சொல்லியிருந்தாங்க. விரு மிருக பக்ஷியோ ஏதோ ஒன்று போட்டிருந்தாங்க தாய்லாந்தில். ஆனால் இங்கே நமக்கு தெரில. இது வந்து நேபாள், டிபெட் அந்த சைடு, சைனாக்கு க்ளோஸாக, அதாவது நம்ம நார்த் இந்தியா மேலே நார்த் ஈஸ்ட் சைடில்.
இதெல்லாம் கொஞ்சம் மிக்ஸ்டாக தான் இருக்கும். நம்ம இந்தியன் கல்ச்சரும் இருக்கும், அப்படியே ஃபுல்லாக புத்திசம் வந்த மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே நான் எதிர்பார்த்தது வந்து நிறைய புத்திசம் தான் இருக்கும்னு நினச்சேன். இல்லை, அப்படியே நம்ம ஊர் ஸ்டைலில் தான் இருக்குது. கொஞ்சம் அங்கங்கே மாறுபட்டு இங்கே வந்து புத்திசம் வர மாதிரி இருக்குது லைட்டாக. இது வந்து தாவோயிசம்வாங்க, புத்திசம்லேயே இன்னொரு வகையான கல்ச்சரு. தைவானில் நிறைய இந்த மாதிரி சிலைகள்லாம் நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். பா இங்கே பாருங்க, நரசிம்ம அவதாரமா எப்படி ஒரு போஸில் சென்டரில் இவரை வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. பேர் என்னன்றதை கிட்ட போய் பார்ப்போமே. புத்திஸ்ட் டயட்டி சிம்ஹபக்த்ரா அப்படின்னு போட்டிருக்குது. பெய்ஜிங் சைனாலேருந்து. ஐயோ, ஆ இந்த மாதிரிலாம் கூட பண்ணுறாங்களா? செமையாக இருக்குது பார்க்கறதுக்கு. இந்தியன் ஸ்டாச்சு மாதிரியே பண்ணியிருக்காங்களே அப்போவே. இங்கே பாருங்கள், இந்த ஜமுக்காலம், கம்பளி இதெல்லாம் அங்கேருந்து தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு இல்லை. அது இங்கே வச்சுருக்காங்க, கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ வந்து சைனீஸ் கல்ச்சர் ஃபுல்லாக வந்துடுச்சு போல். இங்கே பாருங்கள், ஜேடு ஃபுல்லாமே ஜேடு. ஜேடு வந்து தங்கத்துக்கு ஈக்குவலாக வந்து சைனாவில் கருதுனாங்க அப்போது. பாருங்கள், ஜேடு வந்து ரொம்ப ரொம்ப இப்போவுமே எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது. அதில் ஃபுல்லாக இவங்க வந்து இந்த மாதிரி நிறைய அணிகலன்களை பண்ணி யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. எல்லாமே வெசல்ஸ்லேருந்து ஆர்னமெண்ட்ஸ்லேருந்து எல்லாமே பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் தான் இங்கே டிஸ்பிளேயில் பார்க்க முடிஞ்சுது. இது எல்லாமே சைனாது. பாருங்க, அசுரனை அடிக்கிற மாதிரி ஒரு அதே போஸு இவங்க கல்ச்சர்லேயும் இருந்திருக்குது.
இங்கே பாருங்க, நம்ம வந்து முடிச்சிட்டோங்க. தேர்ட் ஃப்ளோர் வர முடிஞ்ச அளவு சட் சட் சட்னு உங்களுக்கு என்னெல்லாம் இம்பார்ட்டண்ட்டாக அதெல்லாம் காட்டிட்டு அப்படியே வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் இதில் இன்னொரு கொள்ளை என்னென்னா, ஸ்பெஷல் எக்ஸிபிஷன் ஏரியாவாம். அதுக்கு எக்ஸ்ட்ரா பார்த்து யூஎஸ்டி கட்டுங்கன்றாங்க. அட போங்கடான்னு வந்துட்டேன் நான். இப்படி தாங்க கொள்ளை அடிக்கிறாங்க. ஆல்ரெடி இருபது யூஎஸ்டி கொஞ்சம் அதிகம் தான் எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துக்கு. ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஏஷியாவிலேருந்து தான் வந்திருக்கிறோம். ஏஷியாவில் நம்ம பார்க்காத ஒரு சில விஷயங்கள், ஏன்னா அங்கேருந்து தான் நிறைய வந்து இங்கே வந்திருக்கோம். அது வந்து எந்த இதுவும் இல்லை, ஐயோ, எந்த டவுட்டுமே இல்லை. கண்டிப்பாக இந்தியாவில இருந்தோ இல்லை வேறு வேறு ஏஷியன் கண்ட்ரிலேருந்து தான் எடுத்துகிட்டு வந்து இங்கே போட்டிருப்பாங்க. பட்டு நம்ம ஊரில் பார்க்காத ஒரு சில விஷயங்கள், அரிய பொறி பொருட்களை வந்து எப்போவோ பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி திருடி எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல எங்கன்னா வச்சுருக்கலாம். யூகேல நிறைய இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பொருட்கள். அந்த மாதிரி ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது கிடைக்குமான்றதுக்காக தான் நம்ம இந்த இடத்த வந்து விசிட் பண்ணோம். ஓரளவு கொஞ்சம் நம்ம பார்க்காத விஷயங்கள் நிறைய விஷயங்கள் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது. அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து நம்ம கீழே வந்ததுக்கப்புறம் இன்னொரு கே ஸ்டைலு கொரியாக்குன்னே தனியாக ஒரு செக்ஷன்லாம் வச்சுருக்காங்க, அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி. பட் இருந்தாலும் அது எனக்கு தெரிஞ்சு தேவையில்லாத விஷயம்னு நினைக்கிறேன். ம் ஓகே, அது வந்து டென் டாலர் அதிகம் தான் எனக்கு தெரிஞ்சு. ஓகே, நம்ம இப்போ வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். இந்த இடத்துல வந்து உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி, அப்புறம் கஃபேலாம் இருக்குது. உள்ளே உட்காந்து சாப்பிட்னா சாப்பிட்டு போகலாம். பட் ஆனால் நம்ம இதை விட இன்னும் செமையான லொக்கேஷன்லாம் போக வேண்டியது இருக்குது. அதனால் இங்கேருந்து அப்படியே நடைய கட்டி போகலான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக்கை போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து சந்திக்கலாம். யூஎஸில் இன்னும் நிறைய பார்க்க வேண்டியது இருக்குங்க. நம்ம இன்னும் நிறைய டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணது இருக்குது. போவோம், எல்லாத்தையும் பிடிப்போம், எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுறேன் ஒன்று விடாமல். ப்ரைஸ் முதற்கொண்டு எப்படி எப்படி எங்கெங்கே என்னென்னலாம் ஒரு சில ஆப்லாம் யூஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு சில டிஸ்கவுண்ட்ஸ்லாம் இருக்குது, அது யாருக்கு தராங்க, எது ஃப்ரீ ரைடு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக வந்து நான் ஹைலைட் பண்ணி எல்லாத்தையும் காட்டிடுறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்போஸ் யூஎஸ் வரீங்கன்னா இருந்தீங்கன்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரெஃபரன்ஸாக இருக்கும். இல்லை ஆல்ரெடி யூஎஸில் இருக்கீங்கனாலும் நீங்கள் இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு தெரியாததும் இல்லை, தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லைன்ற மாதிரி தான் நான் இப்போ சும்மா விசிட் தான் பண்ணியிருக்கேன். ஓகே, சூப்பராக இருக்குது. ஓகே, போவோம். ம் இங்கே பாருங்க, ஒரே ஃபன்னு. இந்த மாதிரி விர்ச்சுவல் ரியாலிட்டி கேம் மாதிரி இந்த இடத்துல அவங்க ஆட சொல்லித்தராங்க. நம்ம ஆடினதை வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு நம்மளை போடுறாங்க. கொடுமைப்படுத்துறானுங்க. இங்கே பாருங்க, நான் ஆடினது வருதான்னு பார்ப்போம். அங்கே பாருங்க, ஆடுற ஐயோ போயிடுச்சு. எல்லாத்தையும் கலந்து மிக்ஸ் பண்ணி வர விசிட்டர்ஸ் எல்லாருமே இதான் ப்ளூ ஜாக்கெட்டு நான் தான். அடப்பாவிங்களா, மானத்தை வாங்குறானுங்களே. அங்கே பாருங்க, ஆடிக்கிட்டு இருக்கேன். செம்ம. ஆ யூஎஸ்ல வந்து நம்ம டான்ஸை வந்து வீடியோவை மேக் பண்ணி இங்கே போட்டாங்க. எல்லாருமே வந்த விசிட்டர்ஸ் எல்லாருமே ஒவ்வொருத்தரா ட்ரை பண்ணது தான் அது. வந்துட்டோம் நம்ம. ஐயோ, அவர் சொல்லி தர்றாரு, அவர் தான் மாஸ்டரு. அவங்கள பார்த்து நம்ம ஆடினது பாருங்க, தாறுமாறல.
அடா பாவிகளா, வா வெளில வந்துட்டோங்க, முடிஞ்சதுங்க. பா செம்மையா அடிக்குது சூரிய ஒளி, நேராக கண்ணு கூசுற அளவுக்கு அடிக்குது. ஐயோ.